வணக்கம் தோழர்களே, இன்னைக்கு பரபரப்பான சூழ்நிலை தமிழ்நாடு அரசியல் இருக்குங்க. நேற்று மாலை அமைச்சரவையில் மாற்றம், udhayanidhi stalin துணை முதல்வராக பொறுப்பேற்க போகிறார், அதுல இல்லாம செந்தில் பாலாஜி அமைச்சராகிறார் என்று அறிவிக்கப்பட்டதிலிருந்து கடுமையான போஸ்ட் போடுறது, விமர்சனம் பண்றதுன்னு பரபரப்பா இருக்கு தமிழ்நாடு அரசியல். இன்றைக்கு 3:30 மணிக்கு ஆளுநர் மாளிகையில பதவி ஏற்றுக்கொள்ள போகிறார்கள். துணை முதல்வராக உதயநிதியும் மற்றவர்கள் அமைச்சர்களாகவும் பதவி ஏற்றுக்கிற போறாங்க. இது பரபரப்பான சூழ்நிலை கடந்த ஒரு வருஷமாவே பேசப்பட்டது. ஒரு ஆண்டாகவே உதயநிதி துணை முதலமைச்சராக போறாரு அப்படின்னு பேசப்பட்டுட்டே இருந்தது. அதுவும் கடந்த 2 மாசமாவே அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என்று பேசப்பட்டது. இந்த அமைச்சரவையில் மாற்றம் இருக்குன்னு பேசப்பட்ட போது மாற்றம் நடக்கல. இது வரைக்கும் 5 முறை அமைச்சரவையில் மாற்றம் நடந்திருக்கு. ஆனால் செந்தில் பாலாஜி வந்த பிறகு இந்த மாற்றத்தை செய்வோம் அப்படின்னு முதலமைச்சர் வெயிட் பண்றாரு. அது இன்னைக்கு நடக்குது. கடுமையான வேலை நடந்துட்டு இருக்குங்க. இது மூன்றாவது துணை முதல்வராக உதயநிதி பதவியேற்கிறார். 2009ல துணை முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்கிறார். 2017ல ஓபிஎஸ் அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்கிறார். இன்னைக்கு 2024ல உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்கிறார். இது மூன்றாவது ஆளா இவர் பதவியேற்றுக்கிறாரு. இத பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி கடந்த ஓராண்டுகளாக இவர் பதவி ஏற்றுக்கொள்ளணும், முதலமைச்சரா வரணும், துணை முதல்வரா வரணும் அப்படின்னு நிறைய பேச பொருளாரு. இதை தொடங்கி வச்சதே யாருன்னா பள்ளிக்கல்வித்துறையினுடைய அமைச்சரா இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் தான் தொடங்கி வச்சாரு. ஏன்னா இவருடைய ஃப்ரெண்ட் இல்ல, அவர் தான் ஒரு அரசு விழாவில் மேடையில போட்டு உடைச்சாரு. அதுக்கப்புறம் நிறைய தொடர்ந்து பேசுபொருளாயிட்டே இருந்தது. குறிப்பா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 அடிச்சதுல உதயநிதி அவர்களுடைய பங்கு இருக்கு. எல்லா இடங்கள்லையும் தமிழ்நாட்டினுடைய எல்லா தொகுதிகளிலும் நூற்றுக்கணக்கான கூட்டங்கள்ல அவர் பங்கெடுத்து பிரச்சாரம் செஞ்சாருன்றதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். சோ 40க்கு 40 அப்படின்னு நம்ம அடிச்சு தூக்குனதுல இவருடைய பங்கும் இருக்கு. எனவே துணை முதல்வராக ஏன் ஆக்கக்கூடாது என்ற கேள்வி இருந்தது. முதலமைச்சர் வெளிநாடு போகும்போது ஒரு துணை முதலமைச்சர் இருந்தா நல்லா இருக்குமே, துணை முதல்வர் இருக்கணுமே அப்படின்னு ஒரு பேசு பொருளாச்சு. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் துணை முதல்வர் வேணும் வேணும்னு பேசு பொருளாயிட்டுருச்சு. அது இன்றைக்கு தான் நடக்க போகுது. சரிங்க, உதயநிதி துணை முதல்வரா அவங்க அப்பானால வந்து சேர்றாரு, ரைட்டு. ஆனா அவருக்கு அதுக்கான தகுதி இருக்கா அப்படின்னு பல கேள்விகள் இன்றைக்கு ஊடகங்கள்ல வைக்கப்பட்டு இருக்கு. 2019ல உதயநிதி அவர்கள் இளைஞர் அமைப்பு திமுகவினுடைய இளைஞர் அணியினுடைய செயலாளரா ஆகுறாரு. 2021ல சேப்பாக்கம் தொகுதியில எம்எல்ஏவா நிறுத்தப்படுறாரு. அப்ப ஆரம்பிச்சதுங்க விடாத விமர்சனம் இவர் மேல எப்பவுமே இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 2022ல அமைச்சராகிறாரு, அதுவும் விளையாட்டுத்துறை அமைச்சராகிறார். அப்ப ரொம்ப பேசுபொருளான போது பத்திரிகைகள் கேட்ட போது என் மீதான விமர்சனங்களுக்கு என் செயல் திட்டங்கள், என் செயல்பாடுகளின் மூலமாக பதில் சொல்லுவேன். அதான் சரியான தலைமையும் கூட. நான் உட்காந்து எப்ப பார்த்தாலும் பிரஸ் மீட்டை நடத்தி சும்மா உளறி கொட்டிக்கிட்டு நம்ம அண்ணன் மாதிரி தெரிய முடியாது. அண்ணன் சீமான் மாதிரியோ ஆட்டுக்குட்டி மாதிரியோ தெரிய முடியாது. செயல் திட்டங்கள் மூலமாக, செயல்பாடுகள் மூலமாக தான் பதில் சொல்றதா சரியான அரசியல். அதான் அன்னைக்கு அவர் பதிலா சொல்லிட்டு போனாரு. இதெல்லாம் கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட கேட்டாங்க, துணை முதலமைச்சராக ஸ்டாலின், udhayanidhi stalin வரப்போறாரு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இன்னும் வாய்ப்பு பழுக்கவில்லை என்று சொன்னார். இன்னைக்கு கூட நாம் தமிழர் தும்பிகள் வாய்ப்பு பழுத்திருச்சா, வாய்ப்பு பழுத்திருச்சா, பழுத்திருச்சான்னு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வார்டு மெம்பரோ ஒரு எம்எல்ஏவோ ஒரு எம்பி சீட்டோ ஜெயிக்க வக்கில்லாம உட்காந்து வீதியில உட்காந்து திண்ணையில உட்காந்து புறம் பேசுறது தான் இந்த கும்பலுடைய வேலை. இதுங்களுக்கெல்லாம் உங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா வாய்ப்பு பழுத்துருச்சு, உங்க அண்ணன் வெளியே உட்காந்து வெட்டித்தண்டமா பேசிட்டு இருக்காரு, அங்க பொறுப்புல போயிட்டு இருக்காங்க. இதுல அமைச்சரான பிறகு உண்மையில விளையாட்டுத்துறை வந்து பயங்கரமா டெவலப் ஆனதை கண்ணு முன்னாடி பார்த்தோம். உலக அளவுல பல டோர்னமெண்ட்ஸ் இங்க நடத்தணும். செஸ்ல ஆரம்பிச்சு பல விளையாட்டு போட்டிகளை இங்க ஆரம்பிச்சு நடத்தணும். விளையாட்டுத்துறை இன்னும் பயங்கரமா டெவலப் ஆயிருக்குது. ஊர் தோறும், டிஸ்ட்ரிக்ட் தோறும், மாவட்டம் தோறும் ஒலிம்பிக் கமிட்டிகள் ஆரம்பிச்சாங்க. அதுல மாணவர்களை, அது சாதாரண கிராமப்புறத்துல இளைஞர்களை எல்லாம் விளையாட்டு ஆர்வம் இருக்கிறவங்கள தேர்ந்தெடுத்து அதுல பயிற்சி கொடுக்கறதுக்கு. அதே போல தமிழ்நாடு சாம்பியன்ஷிப் அறக்கட்டளை அப்படின்னு ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சாங்க. அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பல்வேறு நிறுவனங்கள்ட்ட இருந்து டொனேஷனை வசூல் பண்ணி இங்க ஏழை எளிய வாய்ப்பு மறுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு விளையாட்டு போட்டிகள் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பை உருவாக்குவது, அதனுடைய செலவுகளை ஏற்றுக்கொள்வது, அதன் பயிற்சிக்கான செலவுகளை அரசே ஏற்றுக்கொள்வது இந்த அறக்கட்டளையின் மூலமாக. அது ஒரு மிகப்பெரிய பலனை கொடுத்துச்சு. பாரா ஒலிம்பிக்ல அவர் ஒலிம்பிக் போட்டியில கலந்து கொண்ட சின்ன பசங்களுக்கு எல்லாருக்குமே தமிழ்நாடு அரசே அவ்வளவு பணம் கொடுத்து அனுப்ப முடிஞ்சிச்சுன்னா, ஒரு தங்கமும் வெள்ளியும் பதக்கம் வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு வர முடிஞ்சுச்சுன்னா அதுக்கு பெரிய காரணம் இந்த அறக்கட்டளையோட உதவி அப்படின்றது முக்கியமானதா பார்த்துச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியம் இன்னொன்னு என்னன்னா, IPL நடந்த போது ஒரு அமைச்சரா போய் அவரா உட்காந்து அவங்க குடும்பத்தோட பார்த்துட்டு வரலாம். ஆனா சேப்பாக்கம் தொகுதியில இருக்கிற சாமானிய வீட்டு குழந்தைகளை, ஏழை குழந்தைகளை கூட்டிட்டு போய் அங்க IPL பாக்குறாரு. அந்த குழந்தைங்க அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. அந்த கிரவுண்டுக்கு வெளியே நின்று இங்க ஒரு கிரிக்கெட் நடக்கும்ல அப்படின்னு பேசிட்டு இருந்த குழந்தைங்க அங்க போய் பார்க்கும்போது அது 2-3 தடவை நடந்திருக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அந்த குழந்தைங்களுக்கான ஒரு வாய்ப்பு, அதை சந்தோஷப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னு கூட நான் பார்த்தேன். அதே போல விளையாட்டு வீரர்களுக்கான வேலை வாய்ப்பு ரொம்ப முக்கியம். ஒரு கிராமத்துல இருந்து ஒரு குழந்தை கஷ்டப்பட்டு அடிச்சு ஜெயிச்சு தனக்கான அடையாளத்தை உருவாக்குன பிறகு அவங்களுக்கு ஒரு அரசு வேலை கிடைச்சிருச்சுன்னா அதன் மூலமா அந்த தலைமுறையை தலையெடுத்துக்கிறோம். அந்த வேலையை உருவாக்கி கொடுக்கறதுக்கான சகல திட்டங்களோடு இன்னைக்கு அத்தனை விளையாட்டு வீரர்களுக்குமான வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது ஒரு ரொம்ப முக்கியமானதா நான் பாக்குறேன். முதலமைச்சர் கோப்பை 2023 சிலம்பத்தை வந்து விளையாட்டு போட்டியில சேர்க்கிறாரு. அது ரொம்ப முக்கியம். தமிழர்களுடைய வீர விளையாட்டு என்று சொல்லப்படுகிற சிலம்பத்தை இதுல வந்து சேர்க்கிறாரு. அது ஒரு பெரிய பாராட்டை பெற்றுச்சு. அதே மாதிரி எனக்கு வாய்ப்பு இல்லை, எனக்கு பிராக்டிஸ் பண்றதுக்கு என்கிட்ட பணம் இல்லைன்னு யார் போய் நின்னாலும் உடனே செய்யறது. 13 லட்சத்துக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கூட கொடுத்தாரு, நீங்க பார்த்திருப்பீங்க. சோ விளையாட்டுத்துறை சார்ந்து இப்ப கூட கார் ரேஸ் நடந்துச்சு, அது பயங்கர விமர்சனம் பண்ணவங்க பூரா மொத்தமா டிக்கெட் வாங்கிட்டு போய் உள்ள உட்காந்துருந்தாங்க. ஒரு பெரிய அங்கீகாரம் இந்த தமிழ்நாட்டுக்கு விளையாட்டுத்துறைக்குள்ள கிடைச்சது. ஆசிய விளையாட்டு போட்டி சீனால நடந்துச்சுலங்க. அந்த விளையாட்டு போட்டியில 107 பதக்கங்கள் இந்தியா பெற்றது. அதுல 27 பதக்கங்கள் தமிழ்நாடு வாங்குச்சு. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இவருடைய எஃபர்ட். அது உண்மையிலே பாராட்டக்கூடியதா இருக்கு. நல்லது யார் செஞ்சாலும் பாராட்டலாமே. ஆனா எனக்கு அதை தாண்டி ஒரு விஷயம் பிடிச்சதுங்க. அது என்ன அப்படின்னா சனாதன ஒழிப்பு மாநாடு. இந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டை நாங்க தான் நடத்தினோம். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் தான் நடத்தினோம் போன ஆண்டு செப்டம்பர் 2ஆம் தேதி. அந்த மாநாட்டுல வந்து இவர் கலந்துக்கிறாரு, அண்ணன் சேகர்பாபு அவர்கள் கலந்துக்கிறாங்க, பல்வேறு இயக்க தலைவர்கள் கலந்துக்கிறாங்க. அந்த மாநாட்டுல சனாதனத்தை ஒழிக்கணும், ஒரு டெங்கு மலேரியா கொரோனாவை போல சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு இவர் பேசுறாருங்க. இந்தியா முழுவதும் அது பயங்கர ஏழ்றையாச்சு. அதெல்லாம் ஒரு சாமியார் சொல்றாரு, உதயநிதி தலையை சீவினால் 10 கோடி ரூபாய் தருவேன்றாரு. உடனே இவர் அவங்க தாத்தா பாணியில ஒரு பதில் சொன்னாரு, என் தலையை சீவுறதுக்கு 10 ரூபா சீப்பு போதுங்க, எதுக்குங்க 10 கோடினாரு. அவன் ரொம்ப கடுப்பாயிட்டானுங்க. இன்னும் சொல்ல போனா இந்தியா முழுவதும் பயங்கரமா புகார் கொடுத்தாங்க இந்த காவி கும்பல். சனாதன ஒழிப்பை அப்படின்றத இந்து மதத்தை ஒழிப்பேன்னு தமிழ்நாட்டுல சொல்றாங்க, அது முதலமைச்சருடைய பையன் சொல்லிட்டாரு இந்து மதத்தை ஒழிப்பேன்னு அப்படின்னு அவங்க அடிச்சு விட்டாங்க. இது கடுமையான பேசுபொருளாக மாறியது, கடுமையான பேசுபொருள். உடனே மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. நீதிமன்றமே ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் இப்படி பேசலாமான்னு கேள்வி கேட்டாங்க. ஆனா தன்னுடைய அந்த பேச்சுல பின்வாங்காத ஒரு அமைச்சர் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். எனக்கு பிடிச்சடா அதாங்க. ஒரு தலைவர் எப்படி இருக்கணும் அப்படின்னா தன்னுடைய கொள்கையில விட்டு கொடுக்காம இருக்கணும். ஆமா, நான் இதைத்தான் பேசினேன், இது என்னுடைய கருத்து அப்படின்றதுல தெளிவா இருந்தாரு. மத்தவங்க கூட ஓட்டுக்காக கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாம், ஆனா அவர் தெளிவா இருந்தாரு. இன்னொரு விஷயம் கூட சொன்னாரு, நான் வாசிச்சுட்டு இருக்கேன், இப்ப நான் புத்தகங்களை படிக்க ஆரம்பிச்சிருக்கேன், சோ இன்னும் நான் என்னை வந்து வலிமைப்படுத்திக்குவேன் அறிவியலா அரசியலா அறிவு சார்ந்து அப்படின்னு சொன்ன இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடமா இருந்தது. இன்னொரு பெரிய சம்பவத்தை அவர் காலத்துல செஞ்சாரு. நீங்க எய்ம்ஸ் மருத்துவமனை, மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை பல ஆண்டு பல பத்தாண்டு கனவுங்க எங்க ஊருக்கு அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை. அந்த மருத்துவமனைக்காக அத்தனை பாடுபட்டிருக்காங்க தலைவர்கள். அந்த மருத்துவமனையில ஒரு செங்கலை மட்டும் வச்சுட்டு இந்த ஒன்றிய அரசு நமக்கு வந்து அல்வா கொடுக்க பார்த்தாங்க. உடனே இவர் ஒத்த செங்கலை தூக்கிட்டு அரசியல வெளியே வந்தார்ல, தமிழ்நாடே கலகலத்து போச்சுங்க. எய்ம்ஸ்னாலே ஒத்த செங்கல் தான் இப்ப ஞாபகம் வரும். அந்த அட்டி அடிச்சு ஓட விட்டாங்கன்னு வச்சிருமே. இதை பார்த்துட்டு கர்நாடக சட்டமன்ற தேர்தல்ல சொம்பு எடுத்துக்கிட்டாங்க, காலி சொம்பு. அதை எடுத்துக்கிட்டு இந்தியா எப்படியா இருக்கு இவங்க ஆட்சியில, காலி சொம்பு வெறுஞ்சொம்பு அப்படின்னு அது ஒரு பெரிய விவாதமா ஓடிட்டு இருந்தது. கர்நாடகத்தினுடைய நாடாளுமன்ற தேர்தல அது பெரிய விவாத பொருளை ஏற்படுத்துறதா இருந்துச்சு. இதெல்லாம் தாண்டி நாங்க சந்திக்க போறோம் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அப்புறம் எழுத்தாளர் சங்கத்தினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் போய் சந்திக்க போறோம். போகும்போது அவ்வளவு சிரிச்சு முகத்தோட பா என்னைய கோர்த்து விட்டு கொன்னுட்டீங்களே அப்படின்ற எந்த எரிச்சலும் இல்லாம இதெல்லாம் நம்ம பாத்துக்கலாம் தோழர், எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானதை நான் பாக்குறேன். ஒரு தலைமைக்கு அதுதான் அழகு என்று பாக்குறேன். தமிழ்நாட்டினுடைய சமூக நீதியை பாதுகாக்கணும்னா குறைந்தபட்சம் போராடக்கூடியவர், களத்துல நிக்கக்கூடியவங்க, எதிர்த்து பேசக்கூடியவங்க இருந்தாதான் இங்கே சமூக நீதி காப்பாற்றப்படும். அப்படி இல்லப்பா ஓட்டுக்காக நான் வந்து கையை கட்டிட்டு அடக்கி வாசிப்பேன் அப்படின்னா அவங்க இங்கெல்லாம் செல்லா காசா போயிருவாங்க. ஸோ udhayanidhi stalin அவர்களை பொறுத்தவரையில அரசியலா தன்னை வளர்த்தெடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு இந்த துணை முதலமைச்சர் பதவி அப்படின்னு கொடுக்கறது பாராட்டுக்குரியது மட்டும் இல்ல, தேவையும் கூடன்னு நான் சொல்லுவேங்க. இந்த அரசியலா பார்த்ததுனால நான் சொல்றேன். அதுலயே அண்ணன் செந்தில் பாலாஜி அவங்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க. எது எப்படியோ இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு. அதை இந்த பவழ விழா மாநாட்டுல நம்ம பார்த்தோம். இந்தியா கூட்டணி ஒற்றுமையா இருக்கு, அவங்க அரசியலா தெளிவா இருக்கிறாங்க, கருத்தியெல்லாம் ஒரே பாதையில பயணிக்கிறாங்க. 3 தேர்தலில் வெற்றி அடைஞ்சவங்க 4வது தேர்தலான 2026 நோக்கி அடியெடுத்து வைக்கிறாங்க. இதுக்கிடையில இன்னும் உதயநிதி போன்ற இளைஞர்கள்லாம் மிக முக்கியமான பொறுப்புக்கு வர்றது அப்படின்றது ரொம்ப முக்கியம் தான் நான் நினைக்கிறேன்.